என் செல்ல குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த எண்ணானது உன்னுடைய கண்களில் படும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் எப்பொழுதும் ஒன்று போல இருந்து விடாது. ஒரு நாள் நல்லபடியாகவும் ஒரு நாள் சற்று வேதனைகளோடும் தான் ஒவ்வொரு நாளும் உனக்கு கடந்து வரும். எல்லா நாளிலும் அந்த சந்தோஷத்தை முழுமையாக எதிர்பார்த்து விட முடியாது. அதே நேரத்தில் எல்லா நாளிலும் இப்படி கஷ்டமாகத்தான் இருக்கும் என்றும் நாம் எண்ணி விடுவது கிடையாது. நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் தெய்வமாக இருக்கின்ற இந்த வராகி எனக்கு தெரியும் அல்லவா, என்ன நடக்கும் என்ன நடக்காது என்று. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான சந்தோஷத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நீ, இன்றாவது அது நமக்கு கிடைக்குமா, இன்றாவது நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்குமா என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. எதை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் சாதிக்க நினைக்கின்றாயோ, அதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையை, ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று துடிக்கின்ற உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை முழுமைக்கும் எல்லா நிலையிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் யாரெல்லாம் எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, தன் வாழ்க்கையின் மீது தனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை ஒரு நாளும் யாராலும் காப்பாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். ஆனால் கடைசியில் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்குமான ஒரு முடிவு உன்னுடைய சந்தோஷத்தை நோக்கியதாக மட்டும்தானே இருக்கின்றது.
உன்னுடைய மகிழ்ச்சியை பெறுவதற்காக எப்பொழுதுமே மற்றவர்களை துன்பப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக மற்றவர்களினுடைய கண்ணீருக்கு ஒரு நாளும் காரணமாகிவிடக்கூடாது. உன் அம்மா நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, எப்பொழுது உன் மனதார இந்த வாழ்க்கையின் மீது பற்று கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ ஒவ்வொரு முயற்சியையும் எடுத்து வைக்கின்றாயோ அப்பொழுதே உனக்கான வெற்றி, அதிலும் குறிப்பாக இந்த வாழ்க்கைக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் ஒவ்வொரு விதமான திருப்பங்களையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற சந்தோஷங்களையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள ஒரு நாளும் இன்னொருவரை கண்ணீர் சிந்த மட்டும் வைத்து விடாதே. என் பிள்ளையே, இன்று நீ காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாகும். உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எண்ணாகும். இத்தனை காலமும் என் பிள்ளை எதற்காக எதிர்பார்த்து நின்றாயோ, உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ன நடக்காது என்று நீ யோசித்தாயோ, அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய எண்ணாகும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்ற எண்ணாகும். என் பிள்ளை, இத்தனை காலமும் எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கைக்கானது, உன் மன நிறைவை உனக்கு மீண்டும் தரக்கூடியது என்று சிந்தித்தாயோ, அதை இனிமேலாவது என் பிள்ளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எத்தனையோ முறை உன் கைகளுக்கு வந்து சென்ற அதிர்ஷ்டத்தை மீண்டும் உனக்கு கொடுப்பதற்காக இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். நான் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று உனக்கு பல வாக்குறுதிகளை இந்த தாயானவள் கொடுத்திருக்கின்றேன்.
அப்படி இருந்தாலும் உனக்கு சில கஷ்டங்கள் வருகிறது என்றால் ஏதாவது ஒரு வகையில் இந்த கஷ்டத்திலிருந்து நீ வெளிவர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கின்றது என்று அர்த்தம். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது யார் உனக்காக வேதனைப்படுகின்றார்கள், யார் அதை பார்த்து ரசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதிர்ஷ்ட எண் என்பதும் தேவதை எண் என்பதும் உனக்கு சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுப்பது கிடையாது. நடக்கவிருக்கின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் இந்த வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்ன நினைத்து எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் எந்த ஒரு விஷயத்தை நீ நினைத்தாலும் அதை நான் நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவேன் என்பதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் கிடைத்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் போதும் அம்மா, இன்னும் இந்த அதிர்ஷ்டமெல்லாம் எனக்கு வேண்டாம், இதன் மீது இருந்த நம்பிக்கையே எனக்கு போய்விட்டது என்று என் பிள்ளை நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த எண்ணை எங்காவது கண்டாலோ அல்லது இந்த எண்ணை எதேச்சையாக எங்கும் பார்க்க நேரிட்டாலோ சட்டென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்னை நிச்சயமாக மனதார நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான். என் பிள்ளையே, வாழ்க்கை சந்தோஷத்தை முழுமையாக தருவதில்லை, அதை ஒழித்துதான் வைத்திருக்கும். ஆனால் நீ உனக்கான சந்தோஷத்தை விட்டு கொடுக்காமல் அதை உன்னோடு தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஒரு முறை விட்டு கொடுக்க ஆரம்பித்து விட்டால் மீண்டும் உன் வாழ்க்கை உனக்கு சொந்தமில்லை என்பதாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாகத்தான் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்பி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொரு அடியையும் நீ முழுமையாக எடுத்து வைக்க வேண்டும். என்றும் உன்னோடு உன் கரம் பிடித்து நடக்க இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை நானாக கொண்டு வந்து காண்பித்து விட்டேன் அல்லவா? இனி யாரிடத்திலும் எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது. உனக்கு தேவைகள் எல்லாமுமே இந்த தாயானவள் என்னால் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை மட்டும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ மறைந்து விடாதே.
என் பிள்ளைக்கு இனி வாழ்க்கையில் என்னாலும் சந்தோஷம்தான். உன் சந்தோஷத்தை மறந்து கவலைகளை ஒரு நாளும் தூக்கி சுமந்து நிற்காதே. என் பிள்ளைக்கான அன்பு என்றும் என்னிடத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.